தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஓ, அன்னக்கிளி சொன்னாதான் எழுதி கொடுப்பேன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
அந்த பிள்ளைக்கு இதுவரை எதுவும் செய்யாத காரணத்தினால அதுக்கு ஏதாவது ஒரு பங்கை கொடுத்துப்புட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டை எழுதித்தாரு. உங்களுக்கு என்ன வசதின்னு நீங்க பாத்துக்கிறங்க. அப்பா, இந்த ஒத்த வீட்டுல அன்னக்கிளிக்கு என்னப்பா பங்கு கொடுக்க சொல்றீங்க? ஒத்த வீடா இருந்தாலும் என் உசுர பூரா உறிஞ்சி கட்டின வீடுடா. ஏதோ உங்க அம்மாட்ட முப்பது நாற்பது பவன் நகை இருந்துச்சு, ஏதோ ஒரு நிலம்பல இருந்துச்சு, அதை அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தோம். இந்த வீட்டை நீ வச்சுக்கடான்னு சொன்னா சரின்னு சொல்லலாம். அந்த பிள்ளைக்கு நகை நட்டும் போடல, இளம்பழமும் கொடுக்கல, ஒரு மாடு கண்டும் கொடுக்கல, எதுவுமே பண்ணாம இந்தாடா பயலேன்னு அந்த பொண்ணை மட்டும் பிடிச்சி கட்டிட்டு போக வச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த மனுஷன் ராணி மாதிரி வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு நம்ம எதுவும் செய்யறது இல்லையா? உனக்கு மட்டுமே எல்லாம்னா எப்படிடா கதையாக? அன்னக்கிளிய மிஞ்சி இந்த வீட்டுல ஒரு செங்கல் கூட எடுக்க முடியாது. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கிறங்க. ஆமா
அதான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் சொல்லாத குறையா சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கு மேல எதுக்குங்க நின்னுகிட்டு? அவங்க எல்லாத்தையும் அன்னக்கிளிக்கு கொடுத்து அவளே எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கட்டும். இதுக்கு மேல இந்த வீட்டுல நமக்கு என்ன வேலை? வாங்க முதல்ல இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியில போலாம். சௌமியா, இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டீங்க. நானும் என் புருஷன் பிள்ளையெல்லாம் எங்கிட்டும் ரோட்ல கடந்து கஷ்டப்படணும். நீங்க உங்க மக மருமையை எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து இந்த வீட்டுல வச்சு சந்தோஷமா வாழ வைக்கணும். அதானே உங்க ஆசை. இனிமே உங்க ஆசையை நிறைவேற்றிக்கோங்க. எங்களுக்கு ஷோரூமும் வேணாம், ஒரு மண்ணு வேணாம். நானும் என் புருஷனும் எங்கேயோ போய் என்னவோ பண்ணி எப்படியோ பொழைச்சுக்கிறோம். ஏங்க வாங்க முதல்ல, இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. ஐயோ சௌமியா, ஏதோ அவங்களுக்கு தான் பேச தெரியுங்கிறது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஊர் உலகத்துல பண்ணாததையா நம்ம கேட்டுட்டோம். எல்லா பிள்ளைங்களும் தாய் தகப்பகிட்ட கேட்கறத தானே கேட்டோம். அதுக்கு இம்புட்டு பேச்சா பேசுறது?
சௌமியா, காரியம்தான் பெருசு வீரியம் பெருசு இல்லைன்னு நீனே சொல்லிட்டு இப்ப நீனே கோவப்பட்டு இப்படி பேக்க தூக்கிட்டு வந்துட்டியே, இப்ப என்ன சௌமியா பண்றது?
அதுக்காக அந்த வீட்டுல மானம் கெட்டு போய் சோறு திங்க சொல்றீங்களா? அந்த அளவுக்கு ரோசம் கெட்டு போயில என்னால இருக்க முடியாதுங்க.
மாமியார் வீட்டுல வந்து நான் எப்படி சௌமியா இருக்க முடியும்?
ஏங்க, உங்க பெத்தவங்க உங்களை புரிஞ்சுக்கல, உங்களை இவ்வளவு அவமானப்படுத்தின பிறகும் அந்த வீட்டுல எப்படிங்க நீங்க இருக்க முடியும்? உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வேணாமா? அந்த அன்னக்கிளி கிட்ட கேட்டு எல்லாத்தையும் செய்வாங்களாம். அப்ப நீங்க யாருங்க அந்த வீட்டுல? அன்னக்கிளிக்கு இருக்கிற உரிமையும் உருத்தும் உங்களுக்கு இல்லையா? அப்ப அவளுக்கு தான் அந்த வீட்டுல கௌரவம். உங்களை அந்த வீட்டுல பெக்கல, உங்களுக்கு அந்த வீட்டுல மரியாதை இல்ல. எப்படி நடந்துகிட்டா எப்படிங்க பொறுமையா பொறுத்துட்டு போக முடியும்?
எங்க அப்பா இப்படி பேசுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சௌமியா. நான் போய் கேட்டா கண்டிப்பா எழுதி கொடுத்துருவாருன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி பேசிட்டாரு.
இங்க பாருங்க, மாமியார் வீட்டுல வந்து இருக்க போறமேனு எதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இங்க வந்து இருந்தாதான் உங்க அம்மாவுக்கு நம்மளோட அருமை தெரியும். அப்பதான் உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு எடுத்து சொல்லி நல்லது கெட்டதை புரிய வைப்பாங்க. உங்க அப்பாவுக்கு மக பேய் பிடிச்சு ஆடுறாருங்க. அவருக்கு அந்த பேய் குறையணும்னா நம்ம இங்க வந்து இருக்கிறது தான் நல்லது. நான் எல்லாத்தையும் யோசிச்சு தான் பண்ணுவேன். நீங்க எதையும் யோசிக்காம உள்ள வாங்க.
சரி சௌமியா.
வாங்க உள்ள போலாம். அம்மா, அம்மா, அம்மா.
வாங்க மாப்பிள்ள. வாடி சௌமியா, என்னடி சொல்லாம கொள்ளாம இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க? ஏமா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நான் சொல்லிட்டு தான் வரணுமா? இல்லடி, சொல்லிட்டு வந்திருந்தா ஏதாவது சமைச்சு வச்சிருந்திருப்பேன். மாப்பிள்ளையும் வந்திருக்காருல்ல. அம்மா என்ன ஆபீஸ் போலையா நீ? ஆமா ஆமா, அந்த வீட்ல இருந்து நான் நிம்மதியா ஆபீஸ்க்கு போய் வேலை பார்க்கற நிலைமையில தான் இருக்கேன் பாரு. ஏன் தான் இருக்கேன்னு இருக்கேம்மா, சும்மா இரு, வாயை கிளறாத. என்ன மாப்பிள்ள என்னாச்சு, ஏன் இவ்வளோ சூடா இருக்கா? என்ன நீங்க கையில பையோட வந்திருக்கீங்க?
அத்தை அது வந்து
அம்மா வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய வாங்க உட்காருங்க, என்ன குடிக்கிறீங்கன்னு கேட்காம என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எதையாவது கேட்டுக்கிட்டே இருப்பியா? கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கலாம் தாம்மா இங்க வரோம். இங்கேயும் வந்து நை நைன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தா என்னம்மா பண்றது? இப்ப உள்ள வரவா நாங்க வெளியில போகவா? என்னன்னு தானடி கேட்டேன். சரி நான் ஒன்னும் கேட்கல விடு. மாப்பிள்ள நீங்க ரூம்ல போய் ஃப்ரெஷ் அப் ஆகுங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை.
சௌமியா என்ன வீட்ல எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை தான் என்னால வாழவே முடியலையேம்மா. ஒருவேளை நான் வாங்கி வந்த வரமா இருக்குமோ? ஏமா காலம் முழுக்க எனக்கு மட்டும் ஒரு நிம்மதி இல்லாத லைஃபாவே இருக்கு. நமக்கு நடக்க போற நல்லதும் கெட்டதும் நம்மளை பொறுத்து தாண்டி இருக்கு. இதுல விதி மேலேயோ இல்ல சதி மேலேயோ பழிய தூக்கி போடுறதுல என்ன அர்த்தம் சொல்லு? முதல்ல என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை? திரும்பவும் அதை பத்தி பேசி நான் மண்டை சூடாக விரும்பலமா. கொஞ்ச நேரம் என்னை ஃப்ரீயா விடு, நானே வந்து உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். அடி திடுதிப்புன்னு ரெண்டு பேரும் வந்து இப்படி நின்றா நான் என்ன தேடி நினைப்பேன்? எனக்கு மண்டை உடஞ்சிராதா? அம்மா அதான் சொல்றேன்ல, சாப்பிட மட்டும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். சௌமியா என்ன இவ மாப்பிள்ளையோட பேக்கங்கையுமா வந்து நின்றுட்டு பேசிட்டு போற தோரணையே சரியில்லையே. சம்மந்தி அம்மாவுக்கு போன் அடிச்சு கேப்பம்மா. அம்மா சொல்லு சௌமியா. அவருக்கும் எனக்கும் ஜூஸ் கொண்டுட்டு வாமா, அப்புறமே சாப்பாடு ரெடி பண்ணு. இந்த வரேன் வரேன். எட்டி வாங்க சாப்பிட, எம்பிட்டு நேரமா எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். அடிலா நிம்மி பிங்கா என்னம்மா? எட்டி அக்கா எங்க சாப்பிட கூட்டிட்டு வா, உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதானே, நேரம் ஆயிடுச்சுல. ஆமா ஸ்கூல் திறக்க போறாங்க, இன்னும் பேக் வாங்கல, பாக்ஸ் வாங்கல, ஒண்ணுமே வாங்கல. இப்பதான் சாப்பாடு ரொம்ப முக்கியமா? பள்ளிக்கூடம் திறக்கத்தான் இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குல்ல, வாங்குவோம் வாங்குவோம், உட்காந்து சாப்பிடுங்க. எல்லா பிள்ளைகளும் வாங்கிருச்சுங்க, நான் மட்டும்தான் வாங்கல தெரியுமா? எட்டி வாங்குவோம், இப்ப என்ன வாங்காம போப் போறேன்? அக்கா விட்டு பேக்கு கூட போன வருஷம் பாதியில தானே வாங்கினது, நல்ல புத்தம் புதுசா தானே இருக்கு, அதை எடுத்துட்டு போவேன். ரொம்ப தேவை. அவ மட்டும் வருஷம் வருஷம் புதுசு புதுசா பேக் கொண்டு போவா, புதுசு புதுசா Dress போடுவா. அவ போட்டுட்டு போன பழைய ட்ரெஸ்ஸை நான் போடணும், அவ எடுத்துட்டு போன பழைய பேக்கை நான் கொண்டு போகணுமா? என்னாலலாம் முடியாது, எனக்கு இந்த வருஷம் எல்லாமே புதுசு வேணும்.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
சரி சரி வாங்குவோம் வாங்குவோம், வந்து உட்காந்து சாப்பிடுவா. அக்கா என்ன செய்யறா? அந்த எருமை மாடு போன் நோண்டிட்டு இருக்கு, வேற என்ன பண்ணும்? ஆமா போன நோண்டா, அவ உன்னைய மரத்தை உட்காந்து பொம்மை படம் பார்த்துக்கிட்டு இருக்காவாரு, ஏதாவது படிக்கிற விஷயமா பாப்பா. நீ இப்படி அவளை நம்பிக்கிட்டு இரு. அவ நல்ல ரீல்ஸ் பார்த்து டைம் ஓட்டிட்டு இருக்காமா, நீ அவளை நம்பிக்கிட்டே இருக்கம்மா.
அவ என்னத்தை பார்த்தாலும் அது படிக்கிற சம்பந்தமா தான் இருக்கேன். நீ வந்து உட்கார்ந்து சாப்பிடு. ஓடியா சோறு போடவா? என்ன சாப்பாடு? அதுக்காண்டி மூஞ்சி அப்படி போகுது? என்னம்மா குழம்பு வச்சிருக்க, என்ன சோறாக்கி இருக்கேன்னு கேட்கலாம்ல. புள்ளையும் முகரக்கட்டையிலையும் பாரு, எதை பேசினாலும் இப்படித்தானா மூஞ்சி முகத்தையும் சுண்டிக்கிட்டு. முதல்ல என்ன குழம்புன்னு சொல்லு. சுட சுட சோறாக்கி திருக்க கருவாடு போட்டு குழம்பு வச்சு மாம்பழத்தை நறுக்கி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுவா. கருவாடா? எனக்கு ஒண்ணு வேணாம். எது எதுக்கு எடுத்தாலும் வேணாம் நோனானு நோனாக்கு பண்ணிக்கிட்டே இருக்க. அப்ப என்னதான் வேணும்? இதான வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுவா. கருவாடு என்ன திங்க மாட்டே? சாம்பாரு உருளைக்கிழங்கு தானம்மா கேட்டேன். இது சாவாரி சட்டவை தாண்டி பொழுதோட சாம்பார திம்ப. கருவாடு குழம்பு வச்சிருக்கேன் மணக்க மணக்க, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இந்த மாதா ஊட்டாத சோற மாம்பழம் ஊட்டும்னு சொல்லுவாங்க. மாம்பழத்தை நறுக்கி வச்சிருக்கேன், இதை வந்து தொட்டுக்கிட்டு ரெண்டு வாய் அள்ளி குடிச்சிட்டு போ. எனக்கு ஒண்ணு வேணாம். இந்த மாம்பழ சீசன் வந்ததும் போதும் மாங்காய் ஊறுகாய், மாங்காய் சட்னி, மாங்காய் துவையல், மாங்காய் சாம்பார், இப்ப மாங்காவை குழம்புக்கே தொட்டுக்கிற வச்சுட்டேன். எனக்கு இதெல்லாம் ஒண்ணு வேணாம் போ. அப்ப என்ன வேணும் மொட்டைக்கு? இல்ல என்ன வேணும்னு கேக்குறேன். நாக்கு இத்த தண்டி அடிபடுதோ? இருக்கிறத ஒழுங்கா வந்து சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போயிரு சொல்லிவிட்டேன். அவன் மட்டும் சாப்பிட மாட்டோம்னா உருளைக்கிழங்கு வறுக்கிறீங்க, வாழைக்காய் பொரிக்கிறீங்க. எனக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் பிடிக்காத சாப்பாடாவே வச்சிட்டு இருக்கமா, என்னால சாப்பிட முடியாது, வேணாம் போ. அவளுக்கு வேணுங்கிறத நானா உட்காந்து பக்குவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொம்போல அடுப்படியில போக அவ வாட்டுக்கு என்னத்தையாவது எடுக்க கறிக்க பொறிக்க தின்னுக்கிட்டு இருக்கா. நீ அது மாதிரி போய் திங்க வேண்டியதானே? என்ன இருக்கு வீட்டுல இல்லாம இருக்குன்னு கேக்குறேன். உருளைக்கிழங்கு இருக்கு, வாழைக்காய் இருக்கு, முட்டை இருக்கு, என்னத்தையாவது ஒண்ணு பொரிச்சு திங்க வேண்டியதானே? நான் வச்சேன்னா இருக்கிறத நீங்கன்னு அதை குறிக்க இதை பறிக்கலாம் என்னால பண்ணிக்கிட்டு தெரிய முடியாது. வச்சதை திண்டா தின்ன, திங்காட்டி எந்திரிச்சு போனாயே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எனக்கு ஒண்ணு வேணாம். எப்ப பார்த்தாலும் அவளுக்கே எல்லாத்தையும் பண்ணி.
என்னாச்சு நிம்மி?
பிங்கு.
சரிதா சரிதா, இதனால என்ன இருக்கு? பிங்கு இருந்தானே நிம்மியா இருந்தானே எல்லாம் என் பிள்ளை தானே மக்கா.
போங்கப்பா, எல்லாருக்குமே அவளை மட்டும்தான் பிடிக்குது, என்ன யாருக்குமே பிடிக்கல.
ஏன் கழுதா அப்படி சொல்ற? எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் தானே வைத்தான். எந்த பிள்ளையத்தான் ஓவியமாக வளர்க்குறேன்? ரெண்டு பேரும் ஒன்று தானம்மா. ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணை குத்திட்டு ஒரு கண்ணை நல்லா வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு ரெண்டு கண்ணு தானே மக்கா. உங்கள் ரெண்டு பேரையும் பிடிக்கத்தான் செய்யும். என் தங்கத்தை யார் பிடிக்கலைன்னு சொன்னா இப்ப?
ஆமா ஆமா, தங்கம் தான் பெரிய தங்கம் தெரியாது. ஊர் உலகமெல்லாம் தாத்தா பிள்ளைய இருக்கு. இந்த மாதிரியா புள்ளையா மொகர கட்டையா? பாத்தீங்களாப்பா, எப்ப பார்த்தாலும் அம்மா என்னதான் திட்டிக்கிட்டே இருக்கா. அக்காவை விட்டு எதுவுமே சொல்றதில்ல. இன்னும் இந்த வீட்டுல யாருக்குமே பிடிக்கல.
யாத்தா அப்படி சொல்ற? இந்த அன்னைக்கிலே எதுக்கு பிள்ளைய சும்மா சும்மா திட்டிக்கிட்டு இருக்க நீ? உனக்கு ஒரு வேலை கழுது இல்லையா? எப்போ பார்த்தாலும் இங்கே பாரு பிள்ளைய பாரு, பொம்பளை பிள்ளைய கண்ணீர் வடிக்க விடலாமா?
எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. பிடிக்கலன்னா எங்கேயாவது கிளம்பி போய் இப்ப யாரு பட்டுக்கிட்டு கிடந்தா? இந்த உங்க அப்பத்தாக்காரவு உங்க அத்தைக்காரவு இருக்காங்க, அவங்கள தானே உங்களுக்கு இனிக்கும் போக வேண்டியதானே? நல்ல மூணு வேளையும் மூக்கு பிடிக்க பொங்கி போடுவா, உட்காந்து தின்னுகிட்டு இருப்போம். யாரு மாட்டோம்னு கேட்டா அங்க போகணும் தானே அவளுக்கு குதியாட்டம் போடுது என்ன?
ஐயய்ய, சும்மா இருக்க மாட்டியா வாயை வச்சுக்கிட்டு? நீ என்னத்தையாவது சொல்லி இங்க வேற புள்ள அழுதுகிட்டு இருக்கான்னு அழுக விட்டு பாக்குறதுல உனக்கு என்ன ஆனந்தம்?
கருவாடு குழம்பு வச்சிருக்கேன் மாமா, திருக்க கருவாடு போட்டு குழம்பு வச்சிருக்கேன், இந்த சோறு வடிச்சு வச்சிருக்கேன், மாம்பழத்தை மங்கரப்பள்ளி நறுக்கி வச்சிருக்கேன். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? சதா மாம்பழம் இதை தொட்டுக்கிட்டு இந்த குழம்பு ஊத்திக்கிட்டு தின்னுட்டினா திங்க மாட்டாங்களாம். அவளுக்கு உருளைக்கிழங்கு வறுத்து சாம்பார் வைக்கலையே, அதனால வேணாம்ங்கிறப்ப என்ன ஒரு திமிரு. அவ கேட்டா மட்டும் செய்யறாங்கப்பா, நான் கேட்டா மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்கப்பா.
சரி, இப்போ உனக்கு என்ன சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வேணும் அப்படித்தானே? எதுக்கு எழுத அழுகிற? இன்னைக்கு அம்மா செஞ்சதை சாப்பிடு, நாளைக்கு உனக்கு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுக்க சொல்லுவோம் இப்படித்தானே? ஏதோ பிரியாணி கேட்டது மாதிரி புள்ள அழுதுகிட்டு இருக்கியத்த, என்ன திரவியத்தையா கேட்டுப்புட்ட? சாம்பார் வச்சு அன்னைக்கிலே நாளைக்கு புள்ளைக்கு உருளைக்கிழங்கு வறுக்கிற, சரிதானே?
வருப்பான் வருப்பான் சிமையில இல்லாத பிள்ளையில அத்தம் போச்சு போ. பொட்டக்கழுதையில பத்திரிக்கையிலேயே இம்புட்டு பாடா இருக்கு.
ஏகழுத அது என்ன பொட்டக்கழுத? ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ள வந்து இங்கே யாருக்கு என்னத்தை அள்ளி கொட்டி தள்ளிக்கிட்டு இருக்கு? இப்போ பொம்பளை புள்ள வந்து என்னத்தை இது பண்ணாம இருக்கு? சும்மா இருக்கணாமா? என்னத்தையாவது பிள்ளையில நொய் நொயின்னு திட்டிகிட்டு இருந்தா எப்படி பந்தவாசமா இருக்குங்க? அத்தா நொங்கு கேட்டியில, அப்பா நொங்கு வெட்டி கொண்டுட்டு வந்திருக்கேன், வெட்டி தரேன், குடிக்கிறியா?
எல்லாமே எனக்கு தான். எல்லாத்தையும் வெட்டி இவ வயிற்றுலயே வச்சு தள்ளுங்க. இவ ஒருத்திக்கு தானே வாய் இந்த வீட்டுல, அவளுக்கு வாய் இல்லையில.
ஐயய்யா, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? நான் தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி பாப்பா, உங்க மக்க மார்கள்ட்ட நான் வாயை கையை திறந்துடக்கூடாதே. ஆனா உன்னா அன்னைக்குலே தான் பொல்லாதவளா போயிருவாளே. இந்த சோத்தை திங்க சொன்னதுக்கு பிள்ளைகளுக்கு நோகுது, வலி தட்டுது. இப்ப நொங்கு கண்டோன மட்டும் குடியாட்டம் போட முடியுதோ?
பிடிச்சதை சாப்பிட்டுட்டு போகுதுங்க விடு. வீட்டில் இருக்கையில பிள்ளைகளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுவேனே. அதான் கருவாட்டு குழம்பு வேணாம்னு சொன்னால் அதுகளுக்கு பிடிச்சதை ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். கழுத ஒரு முட்டையாவது பொரிச்சு வைக்கக்கூடாது?
ஏமாமா, நான் என்ன நெத்தாவும் கருவாட்டு குழம்பும் மீன் குழம்பும் கறி குழம்புமா வைக்கிறேன்? சாம்பாரும் புளிக்குழம்பு ரசத்தையும் குடிச்சு எனக்கே வாய்க்கு செத்து போகுது. சரி, என்னைக்கோ ஒரு நாளைக்கு இந்த கருவாட்டு மசத்தை பெட்டு போட்டு பருவாட்டு குழம்பு வைப்பமேனு வச்சா அதை ரெண்டு புள்ளை எனது மோந்து வைக்காது திண்டு வைக்காது. இப்படியுமா புள்ளைய இருக்குங்க சாம்பாருக்கு செத்து போய். பிடிக்கலப்பா.
சரிடா, உனக்கு பிடிக்கலைன்னா வேற எது வைப்போம் சரியா? இன்னைக்கு ஒரு பொழுதுக்கு மட்டும் லேசாக அந்த குழம்ப பட்டும் படாமல் ஊற்றிக்கிட்டு அந்த மாம்பழத்தை தொட்டுக்கிட்டு சாப்பிட்ருவான். நாளைக்கு அப்பாவே சாம்பாரை வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து என் கையால் பிள்ளைகளுக்கு சோறு வர்றேன், சரிதானே?
எப்பவுமே நீதான் என்னோட ஆவி.
வேணாம்ப்பா, நான் நொங்கு குடிச்சுக்கிறேன்ப்பா. நொங்கு குடிச்சு வயிற்று நிறைச்சா எப்படி சோறு திங்க முடியும்? நொங்கெல்லாம் இப்ப குடிக்க கூடாது. பாருங்கப்பா.
அட நீ வாயை மூட போறியா இல்லையா? நொங்கு குடிச்சின்னா வகுறு நிறைஞ்சவங்களடா, அப்புறம் சோறு சாப்பிட முடியாதுல்ல. அப்புறம் மேற்கொண்டு அம்மா என்னையும் சேர்த்துக்கிட்டு திட்டுவா, இனிமே நீங்கள் நொங்கு வெட்டி ஏறியாதையே, நீங்கள் நொங்கு வெட்டியாந்ததுனால தான் புள்ள சாப்பிட மாட்டேங்குதுன்னு. சும்மா பேருக்கு ரெண்டு கரண்டியை போட்டு சாப்பிட்டுப்புட்டு அதுக்கப்புறம் நம்ம நொங்கு வெட்டி குடிப்போம், எப்படி? சரிதானே?
கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
கொஞ்சோன்னு அரைக்கரண்டி சோறு அப்பா கண்டி சாப்பிடு, அதுக்கப்புறம் நம்ம நொங்க வெட்டி குடிக்கலாம், சரியா? சாப்பிடுவோமா? அம்மா சோறு விட சொல்லவா?
ம் சரிப்பா. அப்பா பேக்கு வேணும்ப்பா. அம்மா அக்காவோட பழைய பேக் எடுத்துட்டு போக சொல்லுதுப்பா, புது பேக்கு வேணும்.
பள்ளிக்கூடத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குல்லம்மா, அப்பா அதெல்லாம் போகிறதுக்கு முந்தின நாளாவது கடைக்கு போய் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். இப்போ நம்ம சாப்பிடுவோமா?
ம்.
என் தங்கம்ல, பொம்பளை புள்ள எல்லாத்துக்கும் அழுகக்கூடாது சரியா? எப்போதும் மகாலட்சுமி மாதிரி வீட்டில் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதானே அப்பா சந்தோஷமா இருக்க முடியும்.
தோழனென நீ தோளும் கொடுத்து தோல்விகளை ஜெயித்து.
தின்னுமா, நல்லா தின்னு. அது ஒண்ணுதானே இந்த வீட்டுல குறைச்சலா இருக்கு. லைலா, ஐயோ ஏமா நிறுத்திட்ட? உன் மனசெல்லாம் குளிர்ந்து போய் கிடக்கல. இன்னும் ரெண்டு பிளேட் எடுத்து தரவா? வயிறார சாப்பிடுறியா? ஏன்டி இப்படி பேசுற? சீ, உனக்கெல்லாம் வெக்கமே இல்லம்மா. எப்படிமா உன்னால சோறு திங்க முடியுது? நீ திங்கிற சோறு எப்படிமா உன் தொண்டையில இறங்குது? ஏன்டி இப்படி பேசுற? பசிக்குதுன்னு தானடி போட்டு வச்சிருக்கேன். என் புருஷன் உனக்காக நீ புளிய மரம் வெட்ட சொன்னேங்கிற ஒத்த வார்த்தையை நம்பி அந்த மனுஷன் போய் ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்காரு. ஆனா எந்த ஒரு கூச்ச நாச்சமும் இல்லாம, எந்த ஒரு குமுறலும் இல்லாம நல்லா தட்டு நிறைய சோத்து போட்டு உட்காந்துட்டு இப்படி மொக்கு மொக்குன்னு மொக்குறியே, கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்ல? கொஞ்சம் கூட உனக்கு ஈரசு தட்டல? இது சோறு இல்லடி, காலையில வச்ச உப்புமா மீந்து போயிருச்சா. நீ இன்னும் ராத்திரிக்கு சாப்பிட மாட்ட. ரவைக்கு எனக்கும் சப்பாத்தி போட்டுக்கிருவனா, அதான் வீணா போகுமேன்னு எடுத்து தின்றுகிட்டு இருக்கேன். உப்புமா? ஐயோ ரொம்ப தப்புமா. உன்னால எப்படிமா அப்படி நடு ஹால்ல உட்காந்து திங்க முடியுது? உனக்கு மனசாட்சி குமுறலையா? இப்ப என்ன ஆச்சு நடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? விடு பாத்துக்கறலாம். அதானே, உனக்கு என்ன தாயே? ஓம் புருஷன் போய் ஜெயில உட்கார்ந்திருந்தா உனக்கு குத்தும், என் புருஷன் தானே ஜெயில போய் உட்கார்ந்து கம்மி என்றாரு, அப்ப எனக்கு தானே குத்தும். என்னடி ஓம் புருஷன் என் புருஷன்னு பேசுற? என் புருஷன் உனக்கு அப்பாடி, உன் அப்பாரு அப்பாரு சப்பாருன்னு வாயை பொத்திக்கிட்டு பேசாம போயிரு. லைலா அம்மா, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உன்னை கழுத்தை நெரிச்சு கொண்டுருவேன். தாயா போயிட்டு ஏன்னு பாத்துக்கிட்டு பேசாம இருக்கேன். இப்ப என் புருஷனுக்கு என்னம்மா வலி? நீ பாட்டுக்கு உட்கார்ந்து தின்னுட்டு இருக்க. ஏய், உன் புருஷனை தூக்கி ஜெயில ஓடுவோம் சொன்னதுக்கு நீ தானடி சரி சரின்னு மண்டையாட்டுன. இப்ப என்கிட்ட நின்று கத்திக்கிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? நிறுத்தி நிதானமா யோசிச்சா தானே ஐடியா வரும். அதுக்கு முதல்ல அம்மாவுக்கு வயித்தை நிறைக்கணும். அதே நிறைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தான் மூளைக்கு ஏதாவது யோசனை தோணும். யோசிச்சு சொல்றேன், பொறுமையா உட்காரு. சும்மா டங்கு டங்குன்னு காலைல சலங்கையை கட்டிக்கிட்டு ஆடுறது கணக்கா ஆடிக்கிட்டு தெரியாத. புள்ளைய ஆளையும் பாரு, பொறுத்திருந்து சேதி சொல்லுடியே. பொறுக்கு பொறுக்க கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சும்மாவே இந்த ஊர்ல ஒருத்தி மதிக்க மாட்டாளுங்க. கிழவில இருந்து குமரி வரைக்கும் இந்த ஊர்ல ஒன்னையும் என்னையும் பார்த்தா காலில் போட்டிருக்கிற செருப்பாட்டமா நினைப்பாளுங்க. இப்ப என் புருஷனையும் தூக்கி ஜெயில வச்சு கம்பி என்ன பார்த்தாச்சா? இனி இவளுகளுக்கு சொல்லவே வேணாம். வாயில எண்ணத்தை போட்டு நம நமன்னு மெல்றதுன்னு காத்துக்கிட்டு இருப்பாளுங்க. இந்த செய்தி கிடைக்கவும் இனிமே ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு, மொக்குக்கு மொறு, என் புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டா, லைலா புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டா, லைலா புருஷன் கம்பி என்றா, லைலா புருஷன் கம்பி என்றா, களி திங்கிறான்னு இதே பேச்சா கிடக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் உனக்கு கவலை இல்ல. உனக்கு என்ன, நீ தின்னு, நல்லா தின்னு. நிறுத்துடி. ஒரே தாத்தேன் ஏன் புருஷன் ஏன் புருஷன்னு மாயிர. உன் புருஷன் என்ன ரொம்ப ஒழுங்கானவனா? அவனை தூக்கி ஜெயில ஓட்டுட்டோம்னு ஒரே தான் துள்றி என்ன? நமக்கு புளிய மரம் போச்சுல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. புளிய மரத்தை போக்குனதுல நீ வேணும்னா சந்தோஷப்படலாம், நான் ஏம்மா சந்தோஷப்படணும்? அதனால என் குடும்பம் எல்லாம் கெட்டு போய் நிக்குது.
ஆமா ஆமா, பெரிய பாரபரத்த குடும்பம். உன் புருஷன் பெரிய குடும்பஸ்தே, நீ பெரிய குடும்பக்காரி. இவங்க ரெண்டு பேரையும் அப்படியே நாங்க பழி வாங்கிட்டு அவங்க பாரப்பரத்த குலத்துக்கு ஜெயில வச்சுட்டோம்னா மாஞ்சுக்கிட்டு வராக. இப்பத்தேன் ஒரேதா. உன் புருஷன் ரொம்ப நல்லவனாட்டி. அந்த ஆட்டக்காரி அந்த ரெட்டை குடும்பிய கூட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அடிக்காத கூத்தெல்லாம் அடிச்சு உன்னை வடிக்காத கண்ணீரையும் வடிக்க வச்சேன். அப்பெல்லாம் அந்த ஆத்தாட்ட வந்து அம்மா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலைன்னு அழுத. அவளை விரட்டி விடப்பட்டவாடு நான் எனக்கு தாண்டி தெரியும். அம்புட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கையில கடைசியில நகையை தூக்கிட்டு போகவும் பணத்தை தூக்கி கொண்டு போய் கொடுக்கவும் சரிதான் போகட்டும், நம்ம புள்ள வாழ்க்கை நல்லா இருந்தா போதும், அந்த மனுஷன் வீட்டோட கிடந்தா போதும்னு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு இருந்தது எதுக்காக? எல்லாம் உனக்காக. அப்படி இருந்த என்னைய பார்த்துக்கிட்டு என் புருஷனை வச்சுட்டேன், என் புருஷனை ஜெயில விட்டுட்டேன், என் புருஷனை கம்பி என்ன வச்சுட்டோம்னு ஒரே தாத்த மாஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன
அமுகு டுமுகு அமால் டுமா.
என்னம்மா பண்ணி தொலைய? இருபது வருஷமா அந்த அலமேலு புருஷன் பெருமாள் அந்த ஆளெல்லாம் ஓடி போயிட்டு திரும்பி வந்திருக்கான். ஆனா இப்பவும் அந்த கிழவி என் புருஷனை போல வருமா, என் மன்னவரை போல உண்டான்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு பட்டு கட்டி பதக்கஞ்சங்கிலி போட்டு மினிக்கிட்டு திரியிறா. ஆனா என் புருஷன் என்ன பண்ணனாலும் என் கூடவே தனமா இருக்கான். அவனை நினைச்சு நான் ஃபீல் பண்றதுல என்னமா தப்பு இருக்கு? ஆமா ஆமா, அந்த அலமேலு புருஷன் ஓடி போனாலும் ஒதுங்கி நின்றாலும் அவளையே நினைச்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன்டி. ஆனா உன் புருஷன் அப்படியா? ஓடு நான் ஒருத்தி, ஒதுங்க நான் ஒருத்தி, உட்கார்ந்தா இன்னொருத்தின்னு ஒவ்வொருத்தியா பாத்துக்கிட்டு தெரிஞ்சேன். அந்த மன்னவரும் உன் மன்னவரும் ஒன்னா. உங்க வாரப்பறத்த மன்னவரை கொண்டுகிட்டு எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க? அந்த பெருமாளு அந்த பெருமாளோட சேர்ந்த வண்டியே, ஓ முட்டு மன்னவரு இந்த மண்ணோட சேர்ந்த வண்டியே, அவனை கொண்டு போய் அவனோடயா சேர்க்கிற? நீ போ, ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருஷன் எனக்கு பெருசுதான். ஐயோ கடவுளே, பாவத்தை ரொம்ப பார்த்து அழுகுங்க மொட்டை. அழுகுறாக பத்தா நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இழி இழினில இழிகிறாக அந்த பாரப்பரத்த புருஷனை நினைச்சு. சோத்துக்கு வழி இல்லாத நாயி காலை சுத்தின பாம்பாட்டமா கைக்குள்ளையும் காலுக்குள்ளையும் தெரிஞ்சுச்சா ஓசி கஞ்சி கடிக்க. அப்படி குடிக்கிறதுக்கு தெரிஞ்ச மொட்டையை நினைச்சு இவங்க உழு உளுன்ல ஒப்பாரி வைக்கிறாங்க. ஒப்பாரி. அந்த ஆளு ஓசி கஞ்சி குடிக்க தெரிஞ்சானோ இல்ல உழைக்காம தெரிஞ்சானோ, என்ன ஆனாலும் என்ன தொட்டு தாலி கட்டணும் புருஷன் நீ தானே கட்டி வச்ச. அப்ப லாபமோ நட்டமோ அதுக்கானதை நீ தான் பார்க்கணும். அதுக்காக என் புருஷன் உழைக்காதவன் ஓசி கஞ்சி குடிக்கிறான்னு போலீஸ்ல மாட்டி விடுவியா? இதே உன் பிள்ளையா இருந்தா அந்த வேலையை செஞ்சிருப்பியா? ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருஷன் அடுத்த வயித்துல பிறந்தவன் தானே, அதனால தானே இப்படி போலீஸ்ல மாட்டி விட்டுட்ட. என்னங்க என்னங்க? ஐயா ஐயா, இவ என்ன இப்படி ஆக்குனதையும் பொங்குனதையும் திங்க விடாமையில அழுவா போல் இருக்கு. சரி விடுறியே, இப்ப எதுக்கு நடு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? வீடான வீட்டுக்குள்ள பாத்துக்கிருவோம் வீடு. உன் புருஷனை வெளியில ஊட்டிட்டு வர வேண்டியது என் பொறுப்பு.
ஹே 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 ஹே.
லைலா, என்னடி ஏதோ மாடு வத்துற சத்தம் கேக்குது? ஆமா, இங்க மனுஷ கத்துறதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. மாடு கத்துறதுல தானே வருமானம் இருக்கு, அதுதான் எல்லாருக்கும் காதுல விழுகும். அடி மாடு கத்துதுடி, எதுவும் அவுத்து கத்துட்டு ஓடிருச்சான்னு தெரியல, போய் ஒரு எட்டு எட்டி பாருவேன். என்ன அதெல்லாம் முடியாது, போய் பாக்குறதுன்னா பாரு போ.
ஹே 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 ஹே
என்னன்னு பார்க்க சொன்னா எப்படி குத்து கல்லாட்டமா உட்காந்துருக்குன்னு பாரு. தள்ளுங்கிட்டு போய் என்னன்னு பாக்க.
ஹே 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 நடவேமா நட. ஹே
ஏலே கேடு கட்ட வயலுகளா, யாருடா அது? ஏன் கட்டாந்தரைக்குள்ள வந்து மாட்ட பத்துறவன்? ஏலே யாருடா அது?
என்ன பங்கசக்கா சௌக்கியமா?
முருகேசா,
பரவாயில்லையே அக்கா, கரெக்டா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்களே.
முருகேசா, என்னப்பா அது? வந்தவன் வீட்டு பக்கம் வராம கட்டாந்தரையில நிக்கிற, இங்க என்னப்பா செய்யற?
அட ஒண்ணும் இல்லக்கா, உன் மாட்டையும் கண்டையும் பத்திட்டு போகலான்னு பாக்குறேன். அலும்பு பிடிச்சதை இருந்துகிட்டு வர மாட்டேங்குது. என்ன ஒரு திமிரு இருக்குன்னு அதுக்கு. பத்துனா பத்துன சுருக்குல கிளம்புறது இல்ல. என்னக்கா மாடு வளர்த்துருக்க நீ? உன்னைய மாதிரியே இருக்கு.
முருகேசா,
அட அது ஒண்ணும் இல்லக்கா, வட்டி காசை கொடுக்கும்போது நீ தானா தரமாட்டேங்கிறீல, அதே மாதிரி உன் மாடும் போனா போக மாட்டோம்னு அழுத்தமா நிக்குது பாரு. என்ன ஒரு திமிரு இருக்குன்னு அதுக்கு. வட்டி காசு கொடுக்காதவங்கள்ட்ட வசூல் பண்றபடி வசூல் பண்ணா தானே கதைக்காக. சும்மா வந்து வந்து வாசல்ல நின்றுட்டு போறதுக்கு நான் என்ன பிச்சைக்கார பையல? என்னக்கா சொல்ற?
முருகேசா, வட்டி பணம் கொடுக்கணும்னு எனக்கு ஞாபகத்துல இருக்கு, இல்லாம இல்லப்பா. அதுக்காக பால் வீச்சுற மாட்டையும் கண்டையும் இப்படி பத்திட்டு போனா நல்லா தெரியுமா? உள்ளூருக்காரே, நீனே இப்படி நடந்துக்கறலாமாப்பா?
அக்கா உள்ளூருக்காரங்கிறதுனாலதான் பொறுமையா மாட்டை புடிச்சிட்டு போறேன். அசலூருக்காரனா இருந்தா அமௌண்ட்டை வசூலிக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும் தெரியும்ல.
முருகேசா, பால் வீச்சுற மாடுப்பா.
அட அதனாலதாக்கா புடிச்சிட்டு போறேன். அக்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியாது, வெளியில தான் டீ கடை முருகேசன் டீ கடை முருகேசன்னு பேர் இருக்கு. கழுத நாலு மாடை வாங்கி வீட்டுல கட்டி அதுல வர்ற பாலை கறந்து டீயை போட்டு மக்களுக்கு வியாபாரம் பண்ணி ஊர்ல பெரியாராக்குற அளவுக்கு எனக்கு விவரம் பத்தலக்கா. நீ பாரு, எத்தா தண்டி கொல்ல, எம்புட்டு பெரிய மாடு, எம்புட்டு பெரிய ஆளுன்னு பெரிய ஆளா வளர்ந்து நிக்கிற. ஆனா எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு சொரம் பத்தல பத்தியா. அதனாலதான் கழுதை இனிமே நம்ம கடையில குடிக்கிற பயல்களுக்கெல்லாம் கறந்து கறந்து கொடுக்கறதுக்கு பசும்பாலை காய்ச்சி அப்படியே கொல கொலன்னு போட்டு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். எப்படிக்கா ஐடியா? அதுலயும் பங்கச வீட்டு மாடுனா நல்ல நுனிப்புல்லா மேய்ஞ்சிருக்கும் பத்தியா, நல்ல கறவை மாடா இருக்குக்கா. குடிச்சிட்டு போனோம்னா ஒரு வேலைக்கு பத்து லிட்டர் பால் கறக்கும் போல் இருக்கே.
முருகேசா, நீ நல்லா இருப்ப. வயசுல சின்ன பயலா இருந்தாலும் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறப்ப. தயவு செஞ்சு மாடையும் கண்டையும் விட்டுட்டு போயிருப்ப. நான் எப்படியாவது உன் வட்டி பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். என்னைய நம்புப்பா முருகேசா.
அக்கா உன்னைய நம்ப மாட்டோம்னு யாரு சொன்னா? நான் நம்புறேன். ஆனா நீ தான் காசை ஒழுங்கா கொடுக்க மாட்டோங்கிறியே. உன் மருமையனையும் நம்பியாச்சு, மகளையும் நம்பியாச்சு. அவங்களுக்கே உட்காந்து நீ தெண்டத்துக்கு சோறு ஓட்டுக்கிட்டு தெரியுற. காலையில ஏதோ உன் மருமையனை போலீஸ் புடிச்சிட்டு போயிருச்சாம்ல, ஊர் விவகாரத்துல வேற அங்கிட்டு இங்கிட்டுன்னு இன்னல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீங்க எனக்கு மட்டும் முறையா காசை கொடுத்துருவியன்னு நினைச்சு உங்களுக்கு வட்டி பணம் கொடுத்தது என் மேல தப்பு. கழுத அந்த பையன் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தானேங்கிறதுக்காக கொடுத்தேன். சொத்து பத்திரத்துல மட்டும் அந்த பையன் பேர் இல்லைன்னு வச்சுக்குவேன், நான் கொடுத்துருக்கவே மாட்டேன்ல. உன் பேர்ல இருக்குன்னு ஏதாவது போலி பத்திரத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்க கூட நீ தயங்க மாட்டியே. அப்பேற்பட்ட ஆளாக்கா இருக்க நீ. உன்னைய பத்தி உள்ளூருக்குள்ள இருந்துகிட்டு இத்தனை வருஷமா தெரியாம இருந்திருக்கேன் பாரு.
முருகேசா, நீ வேணும்னா பார்த்துக்கிட்டே இரு. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு உன் வட்டி பணம் வந்து உன் வீட்டுல இருக்கேன். நான் நகையை அடமான வச்சு நாலு உன் பணத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்துட்றேன். பால் வச்சுற மாட்டை விட்டுட்டு போ சாமி.
எக்கோ, இதை கேட்டு கேட்டு கேட்ட காது புளிச்சு போச்சுக்கா. எத்தனை காலத்துக்கு இந்த கதையவே கேட்டுட்டு போறது? வர்ற நேரம் பூரா வட்டிக்காரன் கையை வீசிக்கிட்டு போறான்னு பக்கையில எனக்கே அசிங்கமா இருக்குக்கா. ஏதோ உள்ளூருக்காரவங்க ஊர்ல பெரிய தலைக்கட்டு குடும்ப வம்சம் அப்படிங்கிறதுனாலதான் எல்லாத்துக்கும் மண்டையாட்டிக்கிட்டு சரிதான் சரிதான் இன்னைக்கு கொடுத்துருவாங்க அல்லது நாளைக்கு கொடுத்துருவாங்கன்னு இருந்தேன். எங்க போய் நிக்க போகுது? இந்த இங்க இருந்து எட்டு வீடு தள்ளுனா அங்கனக்குள்ள போய் கட்டி போட போறேன். நீ காசை கொடுத்துட்டு மாட்டை புடிச்சிட்டு போ. ஹே ஹே ஹே
முருகேசா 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 மாட்டை விடிய முருகேசா.
ஹே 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 போறியா இல்லையா? ஹே ஹே.
போச்சே போச்சே எல்லாம் போச்சே, நான் என்ன செய்வேன்? அம்மா, தாய் கிழவியே வந்து கட்டாந்திரியில உட்காந்து அழுகுது. அம்மா அம்மா என்னம்மாச்சு? போச்சே போச்சே எல்லாம் போச்சே, நான் இனி என்ன செய்வேன்? அம்மா, இனி நினைச்சு நீ ஃபீல் பண்ணுவேன்னு தெரியும், ஆனா தனியா வந்து இப்படி கட்டாந்திரியில உட்காந்து கதறுவேன்னு தெரியாம போச்சேம்மா. சரி அழுகாதம்மா, பாத்துக்கலாம். ஏதாவது காசு பணத்தை ஏற்பாடு பண்ணி அந்த மனுஷனை வெளியில கூட்டிட்டு வந்துடலாம், நீ ஃபீல் பண்ணாத. ஓடி. அம்மா, உன்னைய கடத்தக்காரன் கூட்டி கொண்டு போய் வச்சிருந்ததுக்கு இருபது லட்சம் கடன் கேட்டான்னு வாங்கி கொண்டு போய் அந்த வட்டிக்காரன்ட்ட கொடுத்தனடி. அதுக்கு தாண்டி இப்படி என் மாட்டை புடிச்சிட்டு போயிட்டேன் பேதியில ஓவாலே. புருஷனும் பொண்டாட்டியும் எனக்கு ஆக்குறதுக்கு இல்ல, அழிக்கிறதுக்கு தானடி இருக்கிய. நீ வந்த நாளில இருந்து இந்த வீட்டுல ஒவ்வொன்னும் ஒவ்வொன்னா அழிமானத்துக்கு தானடி இருக்கு. என்னத்துக்குடி ஆக்கி வச்சிருக்க நீ? என் மாடையும் கண்டையும் ஒத்தாப்புல முன்ன விட்டு பின்ன புடிச்சிட்டு போறானே, நாசமா போவேன். இப்ப நான் எங்க போய் காசை பரட்டுவேன்? நான் எப்படி கொடுப்பேன்? எப்படி என் மாட்டை கூட்டியாருவேன்?
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு.